ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான பதிவு என்னென்னா, ஸோ ஒரு buy new car வந்து நீங்கள் வந்து பை பண்ணுறீங்கன்னா, ஸோ டென் லேக்ஸுக்கு அந்த அமௌண்ட் இருந்ததுன்னா TCS இந்த அமௌண்ட்டை வந்து claim பண்ணிக்கலாம். ஏற்கனவே வாங்கினவங்களா இருந்தாலும் சரி, இப்போ கரண்ட்டில் நீங்கள் வாங்க வரவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் டென் லேக்ஸுக்கு மேலே உங்களுக்கு அமௌண்ட் போச்சுன்னா TCS இது மூலயமா நீங்கள் அமௌண்ட்டை claim பண்ணிக்கலாம். என்னன்னாங்க, டேக்ஸ் கலெக்ட் அட் சோர்ஸ் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. இதில் எத்தனை பேருக்கு தெரியாதுன்னு தெரியல. ஸோ இங்கே வந்து டீலர்ஷிப், அதாவது இன்சூரன்ஸ் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஃபார்ம் வந்து டுவெண்ட்டி செவன் டி இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அந்த வெப்சைட்டில் வந்து போயிட்டு so form twenty six A S இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் மூலயமா இந்த TCS மூலயமா நீங்கள் அமௌண்ட் வந்து கெட் பண்ணிக்கலாம். ஸோ இது நிறைய பேருக்கு தெரியுதோ இல்லையோ, நீங்கள் share பண்ணி விடுங்க, தெரியணுன்றதுக்காக தான். ஸோ ஒரு டென் லேக்ஸ்க்கு மேலே உள்ள கார் தான். ஸோ கவர்மெண்ட் தரப்பில் ரீஃபண்டுக்கு இந்த ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. எத்தனை பேருக்கு நம்மளாம் தெரியும் தெரியல, தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். Please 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 don't forget to claim your car refund. So இந்த சிஸ்டமேட்டிக் வந்து இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எத்தனை பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டென் லேக்ஸுக்கு நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ten thousand. So twenty five லேக்ஸுக்கு நீங்கள் கார் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நீங்கள் வந்து claim பண்ணிக்கலாம் இந்த TCS மூலயமா. ஓகேங்களா? சீலட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. அப்ளை பண்ணுங்கள். ஏற்கனவே கார் வாங்கினவங்க ட்ரை பண்ணுங்கள், இதுக்கும் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி உங்களுக்கு வந்து பெஸ்ட் குவாலிட்டியில் இந்த கார் அப்ளைகள் claim பண்ணி நீங்கள் உங்களுடைய விஷயத்தை என்ஜாய் பண்ணிக்கலாம். சீலட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.